புதிய நாடாளுமன்றம், பாராளுமன்றம் சொல்லலாம். ஃபஸ்ட்டுனா புதிய பாராளுமன்றம் எங்கே உள்ளது? புதுடெல்லி. இதோட சதுர கிலோமீட்டர் வந்து 64,500 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு புதிய பாராளுமன்றத்தை கட்டியிருக்காங்க. அந்த புதிய பாராளுமன்றத்தை கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டப்பட்ட நாள் 10 டிசம்பர் 2020. இந்த புதிய பாராளுமன்றம் கட்டுறதுக்கு எந்த திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டது? சென்ட்ரல் விஸ்தா மறுகட்டமைப்பு திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் தான் இந்த புதிய நாடாளுமன்றத்தை கட்டினாங்க. புதிய நாடாளுமன்றத்தை கட்டிய நிறுவனம் டாடா ப்ராஜெக்ட் லிமிடெட்ஸ் அப்படின்ற இந்த நிறுவனம் தான் இந்த புதிய நாடாளுமன்றத்தை கட்டி முடித்தாங்க. இந்த புதிய நாடாளுமன்றத்தை வடிவமைச்சாங்க. அது எந்த நிறுவனம்னா குஜராத்தில் இருக்கிற HCP company தான் இந்த புதிய நாடாளுமன்றத்தை எப்படி கட்டணும் அப்படின்றது வடிவமைச்சாங்க. கட்டிடத்தை வடிவமைத்த கட்டிடக்கலை நிபுணர், அந்த எப்படி கட்டணும் அப்படின்னு ஒரு நிபுணர் வந்து வரைஞ்சி கொடுத்துருப்பாங்க, அதான் ஃபிமல் படேல். கட்டிடத்தின் வடிவம், புதிய பாராளுமன்றம் எந்த ஷேப்பில் கட்டியிருக்காங்க? முக்கோணம். மக்களவை இருக்கைகளின் எண்ணிக்கை 888. அந்த இருக்கைகளின் வந்து எந்த வடிவத்தில் கட்டியிருக்காங்கன்னா மயில் வடிவம். மாநிலங்களவை இருக்கைகளின் எண்ணிக்கை 385. அந்த இருக்கைகள் வந்து எந்த ஷேப்பில் கட்டியிருக்காங்கன்னா தாமரை வடிவம். புதிய நாடாளுமன்ற திறப்பின் போது பிரதமர் மோடி வெளியிட்ட நாணயம்னா ரூபாய் 75. அது 75 ரூபா காயின்ஸ் வெளியிட்டார். அதோட வெயிட் என்னன்னா 335 கிராம். அதில் வந்து அசோக சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த டேட்டாஸ் எல்லாம் புதிய நாடாளுமன்றத்தில் இருக்கிற முக்கியமான டேட்டாஸ்.